பாடம் 19. தந்திரமான நரி. பாடம் அறிமுகம். சிங்கத்திடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள நரி எப்படி புத்திசாலித்தனமாக செயல்படுகிறது என்பதை அறிவோம். வாழ்க்கை மதிப்பு. ஆபத்து காலத்தில் அறிவு நுட்பமும் புத்தி கூர்மையும் மிகவும் அவசியம். ஒரு வயதான சிங்கம் உணவை தேடி காடு முழுவதும் சுற்றி கொண்டிருந்தது. எங்கு தேடியும் சிங்கத்திற்கு உணவு கிடைக்கவில்லை. தூரத்தில் ஒரு குகையிலிருந்து நரி ஒன்று வெளியே வருவதை சிங்கம் பார்த்தது. சிங்கம் அந்த நரியை பிடித்து சாப்பிட ஆசைப்பட்டது. சிங்கம் குகையின் உள்ளே சென்று ஒளிந்து கொண்டது. நரி குகைக்குள் வந்தவுடன் பிடித்து சாப்பிட்டு விடலாம் என்று நினைத்தது. குகைக்கு உள்ளேயே காத்து கொண்டிருந்தது. வெகு நேரம் கழித்து நரி குகையை நோக்கி வந்தது. தந்திரம் நிறைந்த நரி குகைக்கு அருகில் வந்தவுடன் சிங்கத்தின் காலடி தடங்களை கண்டது. சிங்கத்தின் காலடி தடங்கள் அனைத்தும் குகைக்கு உள்ளே சிங்கம் சென்றதற்கான தடங்கள் மட்டுமே இருந்தது. இதனால் சிங்கம் குகைக்கு உள்ளேதான் இருக்கிறது என்று நரி உறுதி செய்து கொண்டது. நரி குகையிடம், குகையே, நான் உள்ளே வரலாமா என கேட்டது. சிங்கம் அமைதியாக இருந்தது. உடனே நரி, குகையே, நீ எந்தவிதமான பதிலும் தரவில்லை. அப்படியென்றால் நான் உள்ளே வந்தால் ஆபத்து உள்ளது என்றுதானே அமைதியாக இருக்கிறாய் என்று குகையிடம் கேட்டது. குகைக்குள் இருந்த சிங்கம் நரியை இங்கிருந்து செல்லவிடக்கூடாது என்று எண்ணியது. நரியே, நீ உள்ளே வா, இங்கு எந்தவிதமான ஆபத்தும் இல்லை என சிங்கம் தனது குரலை மாற்றி பேசியது. சிங்கத்தின் குரலை கேட்ட நரி தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டது. நரியின் புத்தி கூர்மையாலும் தந்திரத்தாலும் சிங்கத்திடமிருந்து தப்பித்து தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டது.